மூன்று யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.
வணக்கம். வக்ஃபு திருத்த மசோதாவை ஒட்டுமொத்தமாக பீகாரினுடைய நிதிஷ்குமார் ஆதரித்ததற்காக நிதிஷ்குமாருடைய வீட்டில் விருந்தாக இஃப்தார் விருந்து அளித்த போது ஒட்டுமொத்தமாக முஸ்லிம் அமைப்புகள் அதனை புறக்கணித்திருக்கின்றன. அகில இந்திய முஸ்லிம் தனிநபர் சட்ட வாரியம், இமாரத் இ ஷரியா, ஜாமியத் உலாமா இ ஹிந்த், ஜாமியத் அஹேல் ஹதீஸ், ஜாமா ஜமாலி இஸ்லாமி ஹிந்த், கன்கா முஜிபியா மற்றும் கன்கா ரஹ்மானி உள்ளிட்ட அமைப்புகள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று பட்னாவில் உள்ள ஒரு அன்னை மார்க்கத்தில் முதல்வர் நிதிஷ்குமாரனுடைய அதிகாரப்பூர்வ இல்லத்தில் நடைபெற்ற தாவத் இ இஃப்தார் விருந்தை பீகாரினுடைய முக்கிய முஸ்லிம் அமைப்புகள் ஒட்டுமொத்தமாக புறம் தள்ளியிருக்கிறார்கள். ஏழு முஸ்லிம் அமைப்புகள் திரு நிதிஷ்குமார் அவர்களுக்கு எழுதிய கடிதத்தில் முன்மொழியப்பட்ட வக்ஃபு மசோதாவிற்கு பீகாரினுடைய நிதிஷ்குமாரனுடைய கட்சி அளித்த ஆதரவிற்கு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறியிருக்கிறார். நிதிஷ்குமார் அவர்களுக்கு எழுதிய கடிதம், மதச்சார்பற்ற அரசாங்கம் மற்றும் சிறுபான்மையினருடைய உரிமைகளை பாதுகாப்பேன் என்று கூறிதான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியுடனான உங்களுடைய கூட்டணியும் நியாயமற்ற மற்றும் அரசியலமைப்பிற்கு விரோதமாக வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதாவினுடைய உங்களுடைய ஆதரவு உங்கள் அதே வாக்குறுதிகளை அப்பட்டமாக மீறுவதாக அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த கடிதத்தில் உங்களுடைய இஃப்தார் விருந்தினுடைய நோக்கம் நல்லெண்ணத்தையும் நம்பிக்கையும் ஊக்குவிப்பதாகும். ஆனால் நம்பிக்கை முறையான விருந்துகளால் மட்டுமல்ல, உறுதியான கொள்கை நடவடிக்கைகளாலும் கட்டமைக்கப்படுகிறது என்றும், முஸ்லிம்களினுடைய நியாயமான கோரிக்கைகளை உங்களுடைய அரசாங்கம் புறக்கணிப்பது அத்தகைய முறையான விருந்துகளை அர்த்தமாக்குகிறது என்று கூறப்பட்டுள்ளது. வக்ஃபு திருத்த மசோதாவினுடைய தீமைகளை விளக்கிய கடிதத்தில் இந்த திருத்தம் செயல்படுத்தப்பட்டால் கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், மகளிர் மையங்கள் மற்றும் மத தலங்களில் உள்ள பல நூற்றாண்டுகள் வழக்கமான வக்ஃபு சொத்துகள் அகற்றப்படும் என்று கூறப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக நிதிஷ்குமாரனுடைய ஆட்சியில் மதச்சார்பின்மை இருக்கும் என்று கூறி ஆட்சிக்கு வந்தவர் இஸ்லாமியர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வேன் அல்லது செய்து கொடுப்பேன் என்று சொல்லிக்கொண்டு ஆட்சிக்கு வந்த நபர் பாஜக கொண்டு வந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதாவை ஆதரித்து பேசியிருந்த காரணத்தினால் தற்போது இஃப்தார் விருந்திற்கு ஏழு முக்கிய இஸ்லாமிய கூட்டணிகள் வரவில்லை என்பதுதான் முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. மத்தியில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் மிகப்பெரிய முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு கட்சி ஜனதாதளம் கட்சி, அதுவும் நிதிஷ்குமாருடைய கட்சி. வக்ஃபு மசோதாவை, திருத்த சட்ட மசோதாவை நிதிஷ்குமாருடைய கட்சி ஆதரிக்கிறது. இந்த மசோதா வக்ஃபு வாரிய செயல்பாட்டில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் மசூதிகளில் தலையிடும் முயற்சி அல்ல என்றும் வலியுறுத்துகிறது இந்த மசோதா. ஆனால் இஸ்லாமிய குழுக்கள், இஸ்லாமியர்களுடைய மிகப்பெரிய தலைவர்கள் கூறுவது இது இஸ்லாமியர்களுக்கு உரித்தான தனிப்பட்ட விஷயங்களில் மிகப்பெரிய அளவில் முறைகேடுகள் நடத்துவதற்காகவும் அதனை சின்னாபின்னமாக்குவதற்காகவும் தான் இந்த வக்ஃபு வாரிய திட்டம் கொண்டு வந்திருக்கிறது என்ற தெளிவான விஷயங்களில் அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் அதற்கு நிதிஷ்குமார் மிகப்பெரிய அளவில் ஒத்துழைத்து போகிறார் என்பதுதான் பீகாரில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய குழுக்களுக்கு மிகப்பெரிய அளவில் வருத்தமாக இருக்கிறது. அதனால் தான் நிதிஷ்குமார் அழைத்த இஃப்தார் விருந்திற்கு இவர்கள் கலந்து கொள்ளவில்லை என்பதும் இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இது மிகப்பெரிய அடியாக நிதிஷ்குமாருக்கு இருக்குமா? பீகாரில் அடுத்து வரப்போகின்ற தேர்தல்களில் இது மிகப்பெரிய அளவில் பிரதிபலிக்கப் போகிறதா என்பதும் கேள்விக்குறியாக இருக்கிறது. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.